ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to PKR family. என்ன கறி?
நண்டு குழம்பு, ஈரப்பிளக்கா வெள்ளைக்கறி.
ஆ ம்
அதான் நான் மீன் என்ன செய்வோம்?
பொரிக்கணும்னா பொரிப்போம்.
பொரிக்கிற பொரிச்சு விடுவோம். என்ன
நான் ஒரு குழம்பு வச்சுட்டு போய் பொரிக்குங்க.
அதான் நீங்கள் நண்டை குழம்பு வச்சுட்டு மீனை பொரிப்போம்.
ஈரப்பழக்கா வெள்ளைக்கறி.
ஓ, இதை வந்து காணாடி ஒரு இறைச்சி ஒரு கறியை வைங்க.
Right, okay. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பர்த்டே அண்டு பர்த்டே முதல் நாள் வந்து நாங்கள் வேலை வைக்காத ஆட்களுக்கு இன்றைக்கு வேலை கொடுத்துட்றோம். ஏன்னா என்ன அப்படிதானே சதோ? ஆ ரைட். அவள் வெள்ளை உடுப்பு போட்டுட்டு வந்தாலும் எங்களுக்கு பரவாயில்ல. ஆனால் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம்? ஆ ரம்பையை வெட்டி கை வெட்டினதா?
ரம்ப என்ன வெட்டி கை வெட்டினா அப்படின்னு
இதைத்தான் நான் இப்போ ஹெடிங்காக போடணுமா? இது என்ன?
அதான்
அப்போ பாருங்க, உங்களோட மரமா இதுக்கு பரவாயில்ல இல்லை. என்ன சொல்கிறீங்க மாமி? அதுக்கு ஏதாவது வருதான்னு பாப்போம்.
என்னத்தை சொல்ல சொல்றீங்க?
இல்லை, மறுநாள் இதுக்கு பரவாயில்ல தானே? ரம்பையை வெட்டி கை வெட்டினதுக்கு மறுநாள் இதுக்கு பரவாயில்ல தானே?
அந்த பிள்ளை சின்ன பிள்ளை, அந்த பிள்ளை சின்ன பிள்ளை.
ஆறு பாவா சதோ எத்தனை வயசு சதோ? சின்ன பிள்ளையா? ஆ 18 வயசு சின்ன பிள்ளை.
18 வயசு சின்ன பிள்ளை தான்.
தரிசியா தரிசியா மா அடே இங்கே எல்லாரும் வேலை செய்து கலைச்சிருப்பீங்க.
நாங்க குடிங்க.
ஆனால் பார்த்தீங்களா என்ன மச்சி எனக்கு கொண்டு வர என்ன மச்சி அது
உங்களுக்கு தெரியல வந்து வேலை செய்யறாங்க.
என்னன்னு கொண்டா காட்டுங்களா இருக்கா பாப்போம்.
என்னன்னு சொல்லுங்க.
என்ன ஜூஸ்?
தர்பூசணி.
தர்பூசணி. ஆ ஸோ வேலை செய்கிறாங்களுக்கு கொண்டு வந்துருக்கா, பரவாயில்ல, எனக்கு தராட்டிக்கும்.
இது என்னது?
ஆ ஓட்டோமலன். அம்மா நீங்கள் இங்கிலீஷ்காரியா? இங்கிலீஷ்காரியா விதுசா? முகத்தை காட்டு, பரவாயில்ல.
இது வடிக்கிறது நல்லாவே இருக்கு.
படித்தாதான் நல்லா இருக்கும்.
ஏன் நல்லா இல்ல?
Right, okay. நாங்கள் இன்றைக்கி மதிய சமையலை தொடங்கிட்டோம். நாங்கள் இன்றைக்கி மதிய சமையலை தொடங்கிட்டோம்.
எல்லாரும் குடிங்கன்னு ஒரு கப்பு
ஒரு கப். ஆனால் பார்த்தீங்களா, நான் வேலை செய்யாத எனக்கு எனக்கு தந்துட்டு போகிற மாதிரி.
இல்ல. ஏனென்றாலும் நீங்க பாவம் தானே, நேற்று களைச்சு விழுந்துருக்கீங்க.
ஆனால் நான் இப்போ தான் வந்தேன். ஆனால் மாமி உங்களோட ஹேர் ஸ்டைல் வேறு லெவலில் இருக்கு மாமி. அது மற்ற மருமலா? உண்மையாக நான் படிக்க சொன்னாமல் படிக்காமல் இருக்கிறது நல்லா தான் இருக்குது. என்ன படிக்கிறதுல பாலா லைங்கரா?
பாலும் சீனியும்
நல்லா இருக்கு. Okay, thank you. கொஞ்சம் தருவீங்களா? என்ன கொஞ்சம்
தரேன்.
கொஞ்சம் ஊற்றுங்க. ம் ஓகே. வேலை செய்ய மாட்டேன் வலிக்கிட்டா நான் என் கணவர் இருக்கிற என்ன வேலையே செய்ய வேணாம். வந்து வேலை ஏன்னா மாமி பாத்தீங்களா? அதனால நான் போகிறேன்.
என்ன வெட்டுறீங்க?
ஈரப்பிளாக்கா வரீங்களா? பாய் பாய்.
அடிச்சிட்டு கப்போட நிக்கிறா. குடிக்கலையா?
குடிக்கணும், குடிப்போம்.
சதியக்கா போய்க்கொண்டிருக்கா.
போயிட்டு உங்களோட அண்ணன் செஞ்சுக்கிறேன் என்ன?
வாரேன்.
இது என்ன ஜூஸ் மாதிரியே தெரியலையே.
உங்கள் தரையில் நீங்கள் சும்மா இருங்க, நாங்கள் குடிக்கிறோம்.
ம் சரி.
என்ன பார்த்தீங்களா? நான் மரக்கறி வெட்ட போகிறேன். பசும்பால் எப்படி இருக்கா? எப்படி இருக்கு சொல்லுங்க பரவாயில்ல.
எனக்கு பசும்பால் மாதிரி தான் இருக்கு.
நல்லா இருக்கு. ஓட்ட பழம் மாதிரியா?
போட்ட மழை காணாது, ஒரு சின்ன தானே தம்பி வச்சு.
என்னையா சோ என்ன பிள்ளை படிப்பு, என்ன பிள்ளை பர்த்டே என்ன படிப்பு, இரவு 12 மணிக்கும் படிப்பு. பார்த்தீங்களா? உங்களோட பேர பிள்ளைய குடிச்சிட்டு சொல்லுங்க ஐயா, எப்படி இருக்கு போட்டப்பழம் ஜூஸ்?
நல்லா இருக்கு.
உண்மையா நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. அத்தை கை கழுவாம செய்தபடியால கொஞ்சம் கூடாம இருக்கு.
கூடாமே.
கூடாமையா?
நல்லா இல்லை, நல்லா இல்லை. அத்தை ஜூஸ் கை கழுவே இல்லை. தனுசி அத்தை கை கழுவே இல்லை, கருப்பு கையெல்லாம் கழுவினாங்க.
கருப்பு கையா இருக்கணும், போய் பார்க்குறேன். ஆமா, சிரிப்பை பார்த்தீங்களா மாமா? அந்த சிரிப்பை
விழு விழு காலில் விழு.
சரி, என்னதுக்காக பூ போட்டு கம்புறீங்கன்னு சொல்லுங்க.
மாமி என்ன இப்படி அவமானப்படுது? உங்களுக்கு கொடியை பெருமைப்படுத்துறதுக்காக என்ன அந்த காலில் விழுட்டாரு.
அப்படி இல்ல, புருஷன் காலில் விழுகிறதுல எந்த வித குறையும் இல்லை.
சரி இந்தாங்க பா.
விழு விழு விழு.
விழல பூ போட்டு கும்பிடலாம். நாங்க நாங்க
கும்பிடு கும்பிடு, தொட்டு கும்பிடு, காலை தொட்டு கும்பிடு.
யார் பூ பிடுங்கிட்டு வந்தது?
சொல்லுங்க நல்லா.
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு. ஓகே.
சரி சரியா மாமி?
சரி, நீங்க சொல்லியெல்லாம் வேற வீடியோல நீங்க சொல்லுங்களேன்.
சொல்லணும். என்ன நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்கன்னா இல்ல இல்ல நீங்க சொல்லுங்கன்னா அந்த கட்டுல மாதிரி.
இல்ல சரி, நீங்க சொல்றீங்க.
ஏன் இப்ப பூ போட்டு கும்பிட்டீங்க?
இப்ப என்ன பிரச்சனை? இவ சொல்றா, இவ சொல்லு, நான் சொல்றேன். இவ சொல்றா அவன் குடிக்கிறான், இவன் குடிக்கிறான், அது செய்யறாங்க, இது செய்யறாங்க, பெரிய பிரச்சனை வர்றாங்க, பிரச்சனை வருது.
ஓ, குடியால பெரிய பிரச்சனை வருது.
அப்ப நீங்க சில விஷயங்களுக்கு பேசுறீங்க, பிரச்சனை பேசுறீங்க தானே.
சில விஷயம்ல கோவப்படுறதுக்கு. சரி,
கோவம் எல்லாருக்கும் வரும். உங்களுக்கு வருது, இந்த சின்ன பிள்ளைக்கு வருது, எனக்கு வருது, கோவம் வருது. ஆனா உங்களோட புருஷனை நீங்க பூ போட்டு கும்பிட விட காரணம் என்னன்னு சொன்னால் குடி இல்லை.
குடி இல்லை. ரைட், கோவம் வரலாம், ஆனா சொன்னதுக்கும் கோவம் வரக்கூடாது.
ஐயோ அத்தாங்க போய்
அதே சொல்லணும் மாமி, குறை சொன்னா நிறைய சொல்லணும்.
அவருக்கு சிரிப்பு வேற.
என்னடா நான் கோவிக்கிறேன், நான் அதால சொல்ல இல்லாதம்மா. என்னில பிள்ளை இருந்து கொண்டு நான் அடுத்த வீட்டு திருத்தக்கூடாது.
நீங்களும் அப்படியா?
நான் உண்மையில கோவிக்கிறதா கூட.
சரி சரி. அப்ப பிரசாந்த் அம்மாண்டேக்கு அப்படி இருக்குந்தானே, கொஞ்சம் கொஞ்சம் அந்த
அது எனக்கு தெரியும்.
என்ன வேணும்? காருக்கு கேட்டா
கொடுக்கலாம்.
டயர் இல்ல.
ரிக்திக் ரிக்திக்.
இது ரித்திக்கு கிஃப்டா வந்த புத்தகம்.
அப்பா இந்த ஜூஸை குடிங்க செல்லமணி, இந்த ஜூஸ் முழுக்கரையும் குடிங்க தாங்க.
சரியோ? எங்க இந்தா பாருங்க, மேஜிக் வாட்டர் புக்கா. அதில் ரித்திக்கு தான் நேற்றுல இருந்து எல்லாம் அடிச்சு முடிஞ்சுது.
சோப்புல வீக்கில் இருக்கு.
ஓ, அடிச்சு முடிஞ்சுது பாருங்க. இப்போ என்னோட அம்மாட்ட கொண்டு வந்து அந்த ஒன்று அடிக்க சொல்லி இந்தா. அதால நான் இப்போ என்ன ரித்திக்கு இதுக்குள்ள கிடக்கு? என்ன இருக்குது?
அம்மா தேங்காய் திருவினீங்களா? திருவிட்டீங்களா செல்லம்?
பூம் பார்.
ஏமா
நீங்க அடிங்க ஐயா, அம்மாவுக்கு வேலை இருக்குது, சமையல் வேலை தொடங்க போறேன். அடிங்க.
குடிங்க, வந்து குடிங்க, காண மாட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இது வந்து நண்டெல்லாம் வண்டி வச்சிருக்கோம். அண்ணா போய் வண்டிட்டு வந்திருக்கார். இஞ்சால மாமி இன்றைக்கு நண்டு என்ன குழம்பு வைக்க போகிறேன். என்ன மாமி? ரைட், ஸ்டார்ட் பண்ணுங்க.
இல்லை, முதல் ஈரப்பிளாக்க கறியை வச்சுட்டு.
அப்புறம் நண்டு.
அது ரெண்டா வெட்டி போட்டு வைங்க.
வெங்காயம் பச்சை மிளகாவாமா? நம்ம உரைப்பு கேட்ட மாதிரியாமா?
ஈரப்பிளாக்கா தானே, வெள்ளைக்கல் தானே, கொஞ்சம் உரைப்பாக நல்லா இருக்கும்.
ஆ ஆ. கடுகா?
ம்,
பெருஞ்சீரகம்.
தெரிஞ்சது.
நண்டும் ஈரப்பிளாக்கா போட போறீங்களா? வேற ஈரப்பிளாக்கா?
இல்லை, இது நிலக்கரி ஈரப்பிளாக்கா நண்டு குழம்பு, மீன் சொதி, மீன் பொரியல்.
ஆமாம். ஆ, உருவி போட்டு விடுங்க.
போடுங்க. சரி.
கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிக்கணும். ம், தாளிக்கிறோம்.
அங்கே
எல்லாம் சமைப்பேன். இந்த ஈரப்பிளாக்காய் நண்டு சமைக்க தெரியும் தெரியாதா? மாறுது. நம்ம மாறினோன்னா ஈரப்பிளாக்கா போடணும். சொல்லுங்கம்மா.
ஓ, ஈரப்பிளாக்கா பார்க்குறீங்க தான், அப்புறம் என்ன ஏன் சொல்ல போறீங்க? நீங்கள் சொல்கிறீங்க தானே.
ஈரப்பிளாக்காவை வெட்டி போடுறாங்க.
பிரட்டுங்கம்மா.
மிக்ஸ் பண்றாங்க எல்லாத்தையும்.
ஓ இங்கே பாருங்க, இந்த மச்சி கூட
ஏன் அண்ணி உடைஞ்சது?
நீங்கள் தான் எலும்பை போட்டு கொத்துறீங்க நேற்று.
நேற்று உடஞ்சது.
ஓ சூப்பர் எலும்பை போட்டு
சூப் வச்சு எல்லாமே போட்டு குத்துணும் உடையும் அது.
உள்ளுக்கு இருக்கிற இது வேற இல்லை. என்ன பேர் அதுக்கு? அந்த என்ன பேர் அதுக்கு?
அந்த இறைச்சி எலும்புக்குள்ள இருக்கிறது உள்ளுக்குள்ள.
மச்சை. அதை எடுக்கிறதுக்கு வரையில கரண்டியால இருக்கு.
ஆ
அப்போ எங்களோட மச்சி சரியான மூலசாலியானே. அப்போ இதில் போட்டு ஒரு கொத்து தான். அதால இப்போ நாங்கள் இப்படி கையை கொத்து
ஸ்ட்ராங்கா இருக்கு, தனுசியா ஸ்ட்ராங்கா இருக்கு.
தனிசியா தனியா தனுசியா. ஏன்னா இவ்வளோ நாள் உடையாது இரும்பு உடைஞ்சிருக்கு. தனுசியா தான் ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் உமன். இது பாருங்க, இடிச்சிட்டு இப்போ இதுக்கு என்னத்துக்கு?
ஈரப்பிள்ளைக்காவுக்கு
ஓ இடிச்சிட்டேன் ஐயா.
பையனுங்க பாப்பா. சரி பதம் சரி பதம் சரி.
சரியா?
ஓ ஓ இல்லை அதுக்குள்ளே போட்டேனே.
அப்போ உள்ளியே போடுவோமா? இடிப்போம். ம்
கொண்டாந்து மூடி விடுங்க, மூடி விட்டு அப்படியும்.
ஓ மூடி விட்டா அவியும் என்ன? ம் ஓகே. போட்டாச்சு.
ஓ வட்டி தான் மாதிரி கிடக்கு. வட்டி தான்.
ஆச்சு. மஞ்சள் போட்டுக்கிட்டோம்.
அப்ப என்ன அரைக்க
பால் ரெண்டாவது பால் ஊற்றியாச்சு. என்னம்மா ரெண்டாவது பாலா அவிக்கிறதுக்கு விடுங்க.
ஓகே, இஞ்சால வந்து ஈரப்பலாக்கா வெள்ளைக்கறிக்கு ரெடி ஆயிட்டு இடித்த உள்ளி மிளகை போடுவோம். சமையல்ட்டு வந்தால் எங்கட மாமி சமையல்காரியா? மாமி வெள்ளைக்காரியா? செய்து கொடுத்தா கடை ரெண்டு வச்சுட்டு வந்துடுவீங்க என்ன? கை பாலை விட்டு அவிய விடுறதா மாமி?
இந்த கொதிக்கிறது மட்டும் கொதிக்கிறது மட்டும் மிளகு போட்டு விட்டது.
ஆ சரி சரி சரி. இவ்வளோ தான் வெள்ளைக்கறி கொஞ்சம் கொதிக்க விட்டு அப்படியே இறக்கி விட்டா சரியானே?
இறக்கி விட்டு தேசி புளி விட்டோம்னா நல்லா அவ்வளோதான்.
ஆ ரைட்.
சரி, வெள்ளரி முடிஞ்சது. இல்லை பெரிய கறியில்
ம் ரெண்டு கறிக்கு இன்றைக்கு பெரிய சட்டியில் வைக்கிறானோ?
கணக்கு தானே.
எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெய் கொதிக்க வெந்தயம் போடுறதா?
வெந்தயம் போடுறேன். சரி, வெங்காயம் மிளகா, நான் வெங்காயம் மிளகா போட்டேன்.
ஆ கடைசியாக தான் அதில் போடுறதா?
இப்போ போடைக்க போடுவேன்.
ம் ம் கருவேப்பிலை ரம்பை போட்டு வதக்கி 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 வெந்தயம், பெருஞ்சீரகம்,
அவ்வளோதான் போட்டு வதக்க வேண்டியது.
அவ்வளோ. ஆறு.
என்ன செய்றீங்க?
நான் வீடியோ எடுக்கிறேன், மாமி சமைக்கிறேன்.
என்ன சமைக்கிறேன்? நண்டா?
நண்டு இல்லை, நண்டு குழம்பு. நண்டு குழம்பு எப்படி வைக்கிறேன்னு பாருங்க.
தாளிக்கணும், தாளிச்ச நண்டை போடணும், நண்டை போடணும், தூளை போடணும், அது உப்பை போடணும், தண்ணியை ஊற்றணும், கொதிக்க வைக்கணும், இறக்கி விடணும், அவ்வளோதான்.
அப்போ பால் விடுறது இல்லை.
பால் விட தேவையில்லை, பாலும் விடலாம், விடவும் தேவையில்லை.
ஆமாம், பாலும் விடாமலும் சமைக்கலாம். நான் பால் விடாமல் தான் சமைக்கிறேன்.
ஆ ஆ
ஆனால் இன்றைக்கு பால் விடணுமேனு சொன்னால் உங்களோட நிறைய பேர் நிற்கிறோம் தானே.
நிறைய பேர் இருக்காங்க.
ஆ
எங்களை விட்டு 2-3 பேர் தானே.
பால் விடாம சமைக்கிற இன்னும் டேஸ்ட். என்னம்மா?
இங்கே பாருங்க, உப்பு போடுறோம்.
ம். இது இப்போ நீங்கள் அவிய விடணும் அப்படி இருக்கு.
அவைய விடணும் கொஞ்சம் தண்ணி.
ம்.
தூளை பார்க்க வடிவா இருக்கு. எங்கே வண்டினா தெரியாது.
இந்த வசந்தியை கட்டாக பண்ணியிருப்பேன்.
நல்லா இருக்கு. வடிக்க வேண்டாம்.
தூளை போட்டு எரிய செய்யுங்க.
போட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும்.
ஆ
கொதிக்க உடனே பால் விடைக்க எடுக்கும்.
ரைட். விட போகிறா மாமி. நண்டு நல்லாவும் அவியக்கூடாது மாமி? அந்த உள்ளுக்கா எல்லாம் அந்த குழம்பெல்லாம் போனால் நல்லா இருக்காதுல்ல?
ஏம்மா?
அந்த நல்லா அவிஞ்சி சதையே இல்லாமல் தெரியுமா, உள்ளுக்க குழம்பெல்லாம் போயிருமாண்டு.
ஆமா, சதை அப்படின்றது அந்த சூடா நண்டு சொல்ல நண்டு அப்படி ஒரு நண்டு அதுகளுக்கு தான் போகும்.
அதுக்கு தான் போகுமா? ஆ
ஒரு மாதிரி இருக்கும். மற்ற நண்டுக்கு நல்லா இருக்கும்.
ஆ நான் இது நல்லா அவிய விட்டாலே அப்படி. இது முதல் பால். ரைட்
நீங்க தான் பார்க்கணும். உப்பு மிளகு தூள்கள், உப்பு தூள் காணுமான்னு பாருங்க.
ரைட்.
எனக்கு காணாடி போடுவோம்.
ம்.
இங்கெல்லாம் உள்ளி மிளகு கிடக்கு, குத்தி போடுவோம். சரியா? குத்தி வச்சிருப்பீங்க தானே?
எல்லாத்தையும் சேர்த்து தான் ஊற்றி வச்சிருவோம்.
ஏதோ போட்டேன். சரியா? ஓகே, இவ்வளோ தான்.
ம். இவ்வளோ தான்.
ஓ ஓ ஓ உப்பு தூள் பாருங்க, கொதிக்கட்டும்.
கொதிக்க விட்டு கொதிச்சா அப்புறம் நான் அவருக்கு உப்பு தூள் பார்க்குறேனே. உப்பு தூள் பார்க்கணும்.
சரி, ப்ளே பண்ணிட்டீங்களா?
இப்போ நல்லா இருக்கும். உப்பெல்லாம் காணும், உப்பெல்லாம் காணும்.
என்ன செய்ய எல்லாமே இறக்கிவிட்டா சரியா?
ஓ, எல்லாம் இறக்கிட்டீங்கன்னா சரி. ரைட். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மதியம் சாப்பிட போகிறோம். 3 மணிக்கு 3 மணி ஆயிடுச்சு. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட போகிறோம். சரி, வாங்க வாங்க சாப்பாடு, கறி எல்லாம் எடுத்துட்டு போகணும். போடு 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 போடு.
ஒவியில காணுமப்பா, ஒவியில காணும்.
இதுக்கு காணாது. இந்த எல்லாத்தையும் வைப்போம். இதுல இருக்கு.
சரி,
சரி. முதல் எத்தனை பேர் எல்லாரும் வந்திருக்காங்க? என்ன வாங்கலடா? சாப்பாடு போடுறேன்னா கறி, சாப்பாடுனா கறி சேர்த்து தான் வைக்கணும். எல்லா கறியும் வரும். ஆமா,
அப்படியே கொட்டுங்க சட்டியோட.
கொட்டுனா எல்லாம் கொட்டு.
சாப்பிட்டா அப்புறம் வர வழியா சாப்பிடுங்க. பொண்ணு
அத்தை, இல்ல இப்படி கரண்டி அலையந்திரமே போடுறேன். பேசுங்க. அளவா போட்டு சாப்பிடலாம். கொட்டா இழுக்க கூடாது பவி.
ரித்திகங்க ரித்திகங்க ரித்திகங்க
ஒன்று காணுமா? ஒன்றுல காணுமா? ஐயா கை வைக்காதீங்க இப்ப.
பாப்பா ரித்திக பாப்பா
ஐயா தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க. கையை காரணப்படுத்திக்க ஐயா.
ரித்திக பாப்பா.
ஐயோ ஏசப்பா, கை வைக்க கூடாது இப்ப. கறியெல்லாம் போட்டு வைப்பேன். ரைட், ஓகே, சொன்னாங்கம்மா. சரியா? இங்காலையும் கொஞ்சம் வச்சுக்கோமா. ரைட், இதை கொஞ்சம் வைக்காதீங்க. சாப்பிட போறோம், கை கூடாது. இது வந்து ஈரப்பநாட்டம் எங்களை மாமேஜ். இப்ப நான் என்ன செய்ய போறேன்னு சொல்லுவாங்க. அங்கால பாட்டு கச்சேரி நடக்குது, அதான் அந்த சத்தம். நான் இடைக்க இடைக்க போடுறேன். ஓ எங்க இடைக்க போட்டு விடுறேன்.
அந்த இடைக்கே போடையில.
நண்டு குழம்பு.
ஓ, நான் தான் சமைச்சேன். சாப்பிட்டு சொல்லுங்க எப்படி இருக்குது. கொஞ்சம் தள்ளி இருங்க ஐயா, ரித்திகையா. கறி கொஞ்சம் கறி விடணும். எல்லாரும் கறி கொடுத்துட்டாலே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சரியா? பொறுங்க வார. நான் இல்ல, இன்னொரு கறி இருக்கு. மீன் பொரியல் ப்ளீஸ்.
இந்த பிட்டை
மீன் பொரியல் பாருங்க, போயிட்டு வரேன். பாருங்க பாருங்க, தாரேன். இறைச்சி கறி வச்சு கொண்டு ரெடியா? இப்பதான் தூள் போட்டிருக்காங்க. இது மீன் பொரியல இறைக்க வைக்கிறேன். நீங்க என்ன வேணுமோ விருப்பமானதோ சாப்பிடுங்க. மச்சி புல்லு போனதா? புள்ள சாப்பிடாதீங்க. இதாங்கள வச்சு சாப்பிட ரெடி ஆயிட்டு சாப்பிட முடிஞ்சு கறியில் எப்படி இருக்குன்னு சொல்லலாம். மாமி வெயிட்டிங்ல இருக்கா, கறியில டேஸ்ட் சொல்றேன், சரியா? சாப்பிடு.
இல்லைம்மா, சொல்லுங்க, நான் வெயிட்டிங்.
வெயிட்டிங்ல என்னையே பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. நான் கறிக்கிறத
சாப்பாடு.
இறைச்சி கறி வந்து தூள் இப்பதான் போட்டிருக்கு. அதை ரெடி பண்ணோன்னா இடையில போனா தருவாங்க.
மாங்காய் கறியங்க.
சரி வாங்க நீங்க. ஓகே, இப்போ எல்லாரும் சாப்பிட்டு கொண்டிருக்கோம். இன்னும் சாப்பிட்டு கொண்டிருக்கோம். என்ன ஃபோன் லைட்டில் என்ன பார்க்குறீங்க?
பூரி எரியிற மாதிரி கிடக்கு.
அதோட வந்து இங்கே இறைச்சி கறியும் இப்போதான் அடுப்புலேருந்து வந்தது. எப்படி இருக்கு சாப்பாடு விசா? உண்மையை சொல்லு தங்கச்சா. கஜி எப்படி இருக்கு சாப்பாடு? சாதா எப்படி இருக்கு சாப்பாடு? உண்மையா சொல்லுங்க, உண்மையா.
சாப்பாடுனா அப்படியே சாப்பாடு அப்படியே வச்சு முழுது முடிக்கணும்.
ம். ஓ, முடிக்காடிக்கு சித்தி, முடிக்காடிக்கு இருத்தி எல்லாரையும் சாப்பிட உங்களுக்கு சாப்பிட்டு ஒழுங்கா சொல்லுங்க.
பரவாயில்ல, அங்க அப்படியே கிடக்கு.
அதான் நாங்களும் அஞ்சு இதெல்லாம் இப்போ சுயானா இங்கே தூக்கி போட்டோம் சுயானா. அதான் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சுத்திக்கு சாப்பிட்டு கொண்டு. Right, okay. எப்படி இருக்கு பிரசாந்த்? சாப்பாடு சொல்லுங்க, ஏதாவது சொல்லுவீங்க, அதை தான் எதிர்பார்க்க வந்துருக்கேன்.
உண்மையாக அம்மாட்ட இப்போ கேட்டால் மீன் பொரியல் யார் பொரிச்சேன்னு அம்மா சொன்னா நான் அதெல்லாம் நல்லா இருக்கு.
ஆ
இதில் அம்மா ஒரு கிலோ மீனை நாசமாக்கினா தெரியுமா?
ஆ
உப்பும் இல்லை புளியும் இல்லாமல்.
நான் உண்மையா சொல்லட்டா? மீன் மாமி பொரிக்கல. சரி, மற்ற சொல்லுங்க.
சரி, ஆனால் மீன் பொரியல்
சத்தியா நான் தான் பறிச்சேன்.
மீன்
அட நான் உண்மையா
ஆ ஆ
இல்லை, மீன் பொரியல் நல்லா இருக்கு, இறைச்சி கறி நல்லா இருக்கு.
ம் அது அப்பா சமைச்சது.
மாமா சமைச்ச.
ரைட். ஆ
பூசணிக்காய் கறி.
பூசணிக்காய் கறி வைக்கல.
சரி, நீங்க சொல்லையா இவர்கிட்ட கதை விடுவோம்.
நீ சொல்லு.
நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க,
நல்லா இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, எல்லாத்துக்கும்
நல்லா இல்லைன்னு நல்லா இருக்கு.
உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லு.
ஆமா சொல்றதானே.
உண்மையா சொல்றேன்.
அண்ணி, நான் சொன்னேன் தெரியுமா, அண்ணா பக்கத்துல இருக்க எல்லாத்துக்கும் ஆமா தான் சொல்லணும், எல்லாத்தையும் வழக்கு.
ஆனா நாங்க அப்படி சொல்ல மாட்டோமே.
நாங்க சொல்லுவோம்.
இல்ல இல்ல,
ரைட்.
அவ இங்கே ஈரப்பவளாக்கா கறி யார் வச்ச சொல்லுங்க அப்பா மாமி. இறைச்சி கறி வந்து எங்களோட அப்பா, மீன் பொரியல் வந்து உங்களோட அம்மா. நல்லா இருக்கு. இறைச்சி கறி எப்படி இருக்கு இன்றைக்கு? நல்லா இருக்குல்ல இன்றைக்கு? நல்லா இருக்கு என்ன?
ஆனா இறைச்சி கறி நல்லா இருக்கு.
இறைச்சி இல்லையா?
எலும்பு மட்டும் தான் தந்தீங்க. அவனுக்கு இறைச்சியும் கொடுக்கல.
நாங்கள் சாப்பிட்டோமே, சாப்பிட்டோம், நல்லா இருந்தது, சாப்பிட்டோம்.
வேற இல்லையா இறைச்சிங்க? இறைச்சி சிக்கன் இல்லையா?
இருக்கு. அப்போ அளவாக தான் சார் கேட்டோம், செய்து தரட்டாரு. நான் தான் சொன்னேன் இப்போ வேணாம்.
நான் எங்க போறது இப்ப? நீ அங்க வீட்டை நிக்கிறேன்டா. உங்களோட மாமா கஷ்டம் நான் கதைக்கிறேன்.
ஆ.